வணக்கம் அண்ட் welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் மீது பாலியல் வன்கொடுமை, அந்த பெண் போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த சில மணி நேரங்கள்லேயே வந்து அந்த நபர் யார் அப்படின்ட்டு கைது செய்யப்படுறாரு. இதெல்லாமே நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து திமுகவை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு அண்ணாமலை தரப்புல வந்து சொல்லப்படுறதா இருக்கட்டும். இப்போ கைது செஞ்சு முடிச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து அவர் கொடுக்கக்கூடிய தண்டனை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இதுதான் ஃபைனல், அதுக்கு ஒரு முடிவு வந்துருச்சுன்ன பிறகு அண்ணாமலையும் தமிழிசையும் வந்து இது ஒரு பிரச்சனையா வந்து கிரியேட் பண்றது. இன்னொரு பக்கத்துல எடப்பாடி வந்து நாளைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றது. ஆனா ஒரு விஷயம் அவர் மறந்துட்டார் போல சார் எடப்பாடி. ஏன்னா பொள்ளாச்சியில வந்து எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தது இந்த பாலியல் வன்கொடுமைக்கு, அதுக்கு அந்த கட்சி எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்ததெல்லாம் வந்து மக்கள் யாருமே மறக்க மாட்டாங்கன்றது இருக்குல்ல.
பொதுவாக வந்து இந்த ஒரு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற சொல் வந்து பொதுவான சொல்லாக மாறிட்டு இருக்கு. அது முதல்ல ஒரு நியூஸ் சென்சிட்டிவான விஷயங்களில் வந்து நம்ம வந்து பேசும்போது பாலியல் வன்கொடுமை அப்படின்னா ஒரு ரேப் லெவலுக்கான ஒரு குற்றமாக பார்க்கப்படுது.
ஆமா.
பாலியல் சீண்டல்ங்கிறது வேற, பாலியல் வன்கொடுமைங்கிறது வேற.
ம்
இந்த விவகாரத்தில் இது வரைக்கும் பாலியல், அதாவது ரேப் நடந்ததா அப்படிங்கிறதுக்கான இது தெரியல. அந்த மாணவி ஒரு பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்.
ம் ம்
அந்த துணிச்சலான அந்த மாணவி உடனடியாக காவல் நிலையத்தை நாடியுள்ளார். அந்த காவல்துறையும் உடனடியாக செயல்பட்டு யார் யாரெல்லாம் சர்வேலன்ஸில் இருக்காங்களோ, யார் யாருடைய மொபைல்லாம் அங்கே இந்த பகுதியில் வந்து ஆக்டிவாக இருந்ததோ அதை வைத்து குற்றவாளியை வந்து பிடித்து விரட்டி பிடித்து கைது பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
குற்றவாளியை பிடிக்கும்போது கால் உடைந்து போயிருக்கு, கை உடைந்து போயிருக்குது. ஆனால் இந்த விவகாரத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக இதை பற்றியான கருத்து தெரிவிப்பவர்கள் எல்லோரும் வந்து அந்த பெண்ணினுடைய நிலைமையை பற்றி யோசிக்காமல் எடுத்த உடனே பாலியல் வன்கொடுமை வழக்கு அல்லது பாலியல் வன்கொடுமை புகாருங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
அரசியலுக்காக சொல்வது வேறு. பொதுவாகவே வந்து இதை பற்றியான செய்தியை நம்ம கருத்து தெரிவிக்கும் போதும் அந்த பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவியாக தான் நம்ம வந்து கருதணும். அது தேவையில்லாமல் அது ஒரு பெண்ணுடைய, ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் வந்து பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய நபர்கள் அந்த ஒரு பெண்ணினுடைய பெயரை எஃப்ஐஆர் இருக்குது.
ம்
அந்த எஃப்ஐஆர் வந்து ரொம்ப பெருமையாக வந்து சமூக வலைதளத்தில் நேற்று போட்டாங்க.
ம்
காவல்துறை வந்து இப்போ உடனடியாக எடுத்துட்டாங்க. அதை குறைந்தபட்ச ஒரு அறம் அறிவு எதுவுமே இல்லாமல் அந்த பெண்ணினுடைய முகவரி பெயரோடு இருக்கக்கூடிய ஒரு முதல் தகவல் அறிக்கையை வெளிப்படையாக வந்து பத்திரிகையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் சமூக வலைதளத்தில் பகிர்ந்து எவ்வளவு தூரம் வந்து தரம் தாழ்ந்து நடந்து கொள்ள முடியும்னு நடந்தாங்க.
ம் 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 ம்
ஒரு பக்கம் ஒரு பாலியல் தொல்லைக்குரிய ஒரு விஷயத்தை பாலியல் வன்கொடுமையாக எக்ஸ்ட்ரீமாக லெவலாக சொன்னது ஒரு விஷயமா இருக்கட்டும். இன்னொன்று, இது போன்ற எஃப்ஐஆர்களை வந்து இப்போ முதல் தகவல் அறிக்கையில் வந்து முகவரியோடு சொல்கிறது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலே இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாலியல் தொல்லைக்குள்ளான பெண்ணோ பாலியல் வன்கொடுமைகள் உள்ளான பெண்ணையோ நீங்கள் அதனுடைய பெயரை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து வெளியில் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து எந்த ஊர் எந்த பகுதின்னு கூட சொல்லக்கூடாது. ஹத்ராஸ் சம்பவம்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பகுதிக்கான அந்த அந்த ஊரை சொல்கிறது இதுதான். நம்ம டெல்லியில் இருக்கக்கூடியது வந்து நிர்பயான்னு சொல்கிறோம். நிர்பயானுடைய பெயர் நிர்பயா கிடையாது.
ம் ம் ம்
நிர்பயாங்கிறது பயமற்றவள்னு சொல்கிறோம். அதுதான் அந்த பொருள். அப்படி தான் வந்து அப்போ இருந்தே ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அதேமாதிரி பாதிக்கப்பட்ட சிறுமிகளோ அல்லது பாதிக்கப்பட்ட பெண்களாக இருந்தால் அந்த படங்களை வந்து வெளியே சமூக வலைத்தளத்திலேயோ செய்தி நிறுவனங்கள் சார்பிலேயோ வெளியிடக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு இது. இதெல்லாம் வந்து எல்லாமே இந்த விவகாரத்தில் வந்து மீறப்பட்டுள்ளன. அப்படி தான் நம்ம பார்க்கணும். காரணம், திமுக அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் நடக்கக்கூடாதா? இப்போ வந்து ஒரு மேற்கு வங்காளத்தில் ஒரு மருத்துவர் ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அது இன்னைக்கு வரைக்கும் பற்றி இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
தொடர்ந்து அந்த நெருப்பை வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து சிபிஐ வசம் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. உச்சநீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாநில காவல்துறைக்கு அதுக்கும் தொடர்பு இல்லாத லெவலுக்கு போயிருச்சு. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த சம்பவத்தை இப்போ வரைக்கும் ஒரு நீர்பூத்த நெருப்பாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அடுத்து அங்கே எதிர்கட்சியாக பாஜக இருக்குது. வரக்கூடிய தேர்தலில் இதை வந்து வைத்து லாபம் பார்க்கலாம்ங்கிற ஒரு நிலைப்பாடு.
ம் ம் ம்
அண்ணா பல்கலைக்கழகங்கிறது வந்து ஒரு தனி அமைப்பு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் காவலர்கள், தனியான காவலர்கள் இருக்காங்க.
ம்
அதுக்கான எல்லா வகையான பாதைகளுக்கும் யார் வராங்க போகிறாங்கன்னு பார்க்குறது. ஒரு நீங்களே ஒரு காரில் போனால் கூட நிறுத்தி யார் என்னன்னு கேட்டுட்டு தான் போவாங்க. அதனுடைய சிசிடிவி எல்லாம் இருக்குது. இப்படியான சூழலில் தான் வந்து அந்த ஒரு பெண் வந்து தன்னுடைய நண்பருடன் பேசி கொண்டிருந்ததை வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து அதை வைத்து மிரட்டி அந்த பெண்ணை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்க முயற்சி செய்தார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ம்
அதனைத் தொடர்ந்து தான் எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் இதை வந்து உடனடியாக தங்களுடைய திமுக எதிரான ஒரு அரசியல் செய்யணும், திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதை வைத்துக்கொண்டு திமுக ஏதாவது ஒரு மைலேஜ் தேத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க.
ம்
குறிப்பாக அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர், கைது செய்யப்பட்டுள்ள நபர் வந்து திமுகவை சேர்ந்தவருங்கிற ஒரு பொய்யான ஒரு தகவல்.
ம் ம் ம்
அதுவே வந்து பொய்யா, அதாவது தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சரே மறுத்துட்டார் அதை.
மறுத்துட்டு.
அது பொய்யான தகவல். ஏன்னா அவர் இப்போ வந்து யார் இன்னைக்கு இருக்கக்கூடிய மொபைலில் வந்து எல்லார்ட்டையும் கேமரா இருக்குது.
ம் ம்
யார் வேணாலும் எங்கே வேணாலும் யாருடன் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு தொலைக்காட்சியிலேருந்து இருக்கீங்கன்னா உங்களை பார்க்குறவங்க தொலைக்காட்சியில் பார்த்தவங்க ஒரு விமான நிலையத்திலேயோ ரயில் நிலையத்திலையோ உங்கள்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துட்டாங்கன்னா அது அவர் மொபைலில் இருக்குன்னா ஒரு குற்றச்செயலில் அவர் ஈடுபடுறாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்னு ஆயிருமா? அப்படி தான் வந்து படங்கள் வெளியே இருக்குங்களா.
ம் ம்
இது மாதிரி அவர் பல படங்களை வந்து வச்சுருந்துருக்காரு. திட்டமிட்டு திமுக காரர்களுடன் எடுத்த படம் மட்டுமே, திமுக தலைவர்களுடன் எடுத்த படம் மட்டுமே வெளியே இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி.
ம் ம்
அதுக்கு அடுத்து அவருடைய மற்ற படங்களும் இப்போ வந்து கைப்பற்றி அதை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
அதுவும் வெளியாகனா தான் இவங்களுக்கு திருப்தி ஆவாங்கன்னு தெரியல. இது ஒன்று. அவர் திமுகவை சேர்ந்தவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னொன்று, குற்றவாளி கைது செய்யப்பட்டு விட்டார்.
ம்.
குற்றவாளி வந்து அந்த பெண்ணு, ஒரு சம்மந்தப்பட்ட பெண், பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த ஒருத்தர் என்னை வந்து தொல்லை பண்ணான்னு சொல்கிறாங்க. இவங்களாம் வந்து ரெண்டு பேருங்கிற அண்ணாமலை இவன் ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி.
ம் ம்.
இதெல்லாம் வந்து ஒரு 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 தனிப்பட்ட நபருக்கு நிகழ்ந்த ஒரு துயரை இது வந்து தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடியது இருக்குல்ல. அதாவது ஆடுகளை மோத விட்டு வலியும் ரத்தத்தை குடிக்கும் ஓநாய்கள் மாதிரியான ஒரு செயலாக தான் அதை பார்க்க முடியுது. பொள்ளாச்சி விவகாரத்தில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. பொள்ளாச்சி விவகாரத்தில் வந்து ஒரு கும்பல் ஆளுங்கட்சிக்கு, அந்த ஆளுங்கட்சி அன்றைக்கு இருந்த அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், சபாநாயகர், துணை சபாநாயகர் போன்ற பல்வேறு பொறுப்புகள் வகித்த ஒரு நபருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கும்பல், ஒரு அருளானந்தம்ங்கிற தலைமையில் இளைஞர்கள் ஒரு கும்பல் இருந்துக்கிட்டு அந்த பொள்ளாச்சி பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய அபலை பெண்களை மிரட்டி வேனில் தூக்கி போட்டுட்டு அவங்களோட தோட்டத்தை விட்டு கூட்டிகிட்டு போய் அடித்து பாலியல் தொல்லை, பாலியல் வன்கொடுமையெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ம்.
இதுதான் அந்த குற்றச்சாட்டு. தொடர்ந்து அதை வந்து ஒரே ஒரு பொண்ணு துணிச்சலோடு வந்து புகார் கொடுக்குறாங்க.
கம்ப்ளைண்ட்.
புகார் கொடுத்ததுக்கு பிறகு இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த காவல் நிலையத்திலிருந்து யார் மீது புகார் கொடுக்கப்பட்டதோ அவர்களுக்கு தகவல் போகுது.
ம்.
புகார் கொடுத்த பெண்ணினுடைய வீட்டுக்கு போய் மரியாதையாக புகாரை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி மிரட்டி பெண்ணினுடைய அண்ணனை அந்த வீட்டு வாசலில் வச்சு அடிக்கிறாங்க. அந்த இருந்த செய்தி வந்து ஊடகங்களுக்கு வந்துருச்சுன்னு தெரியும். உடனடியாக கைது செய்யப்படுறாங்க. அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்ட நபர்கள் ஒரு 5 நபர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கவும் படுறாங்க.
ம். ம்.
இது எல்லாமே நடக்குது இந்த பொள்ளாச்சி பாலியல். அதுக்கு பிறகு திமுக தலையிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை அறிவிப்போம்னு சொல்லி கனிமொழி அவர்களை அனுப்பி அடுத்து அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் போய் இதெல்லாம் அங்கே வந்து பெரிய ஒரு அறிவிப்பாக வெளியிட்டு போராட்டத்துக்கு போனதுக்கப்புறம் வழக்கை சிபிஐக்கு மாற்றுறாங்க அன்னைக்கு.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு சிபிஐக்கு போய் அந்த வழக்கு வந்து தூங்கிட்டு இருக்குது, அப்படியே தான் இருக்குது.
ம்.
ரொம்ப முக்கியமான செய்தி அது.
ம்.
ஏன்னா மேலே மோடியினுடைய அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் சிபிஐ இருக்குது.
ம்.
சிபிஐக்கு போன வழக்குகளுடைய லட்சணத்தை பற்றி நம்மலாம் பேசியிருக்கோம். சிபிஐக்கு வழக்குகள் போனால் ஏன் இப்படி தேக்க முடியுது? நீங்கள் வந்து 5 வருஷமாக போட்ட குட்கா வழக்கே வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து தூங்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இது மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது பொள்ளாச்சி வழக்கும் வந்து சிபிஐ வசம் போயிருச்சு. ஆனால் பொள்ளாச்சி வழக்கில் வந்து ஆளுங்கட்சியே அன்றைக்கு வந்து அதிமுகவே குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு இணங்கி போனது. என்ன இப்போ இதெல்லாம் செஞ்சு குற்றவாளிகளை காப்பாற்றலாம், அந்த பார் செந்தில வந்து எப்படி வெளியில் எடுக்கலாம், இது மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து ஆளுங்கட்சியே வந்து குற்றவாளியை காப்பாற்றுவதற்கான விஷயங்கள் இருந்தது.
ம்.
ஊடகங்கள் அன்றைக்கு எழுதுனதுக்கு பிறகுதான் வந்து அரசியல் கட்சி களத்தில் இறங்கி போராட்டம் அறிவிச்சதுக்கு பிறகுதான் வந்து கைது செய்ய முடிஞ்சது.
ம். ம்.
இவ்வளவும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து எவிடன்ஸ், மெட்டீரியல் எவிடன்ஸாக வீடியோக்கள், எத்தனையோ விஷயங்கள் வெளியாச்சு அந்த வகையில். ஏன்னா அந்த பண்ணை வீட்டில் வந்து பெண்களை வந்து எப்படி பொய் சொல்லி கூட்டிகிட்டு போகிறது, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறது, காதலிப்பது போல நடித்து அழைத்து செல்வது, இது மாதிரியான பல விஷயங்களை நம்ம வந்து அந்த இதெல்லாம் பார்த்தோம். இந்த விவகாரத்தில் அது மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு குற்றம் நிகழ்ந்த இடத்துலையே அடுத்த சில மணி நேரங்களிலேயே குற்றவாளி கைது செய்யப்பட்டு விட்டார். அதற்கப்புறம் வந்து தாண்டி என்ன இது, எதற்காக போராட்டம்? இப்போ இந்த விவகாரத்தில் வந்து ஒரு கும்பல் ஈடுபட்டாங்க, அல்லது வந்து புகாரை வாபஸ் வாங்க சொல்லி வந்து ஒரு மிரட்டல் அந்த பெண்ணுக்கு விடுக்கப்பட்டது, இது போன்ற எதுவாத தகவல் வெளியில் வந்திருக்கா? எதுவும் கிடையாது. கல்லூரிக்குள் அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்ததை பற்றி புகார் கொடுக்கப்படுகிறது. புகார் பெற்ற சில மணி நேரங்களிலே வந்து குற்றவாளி கைது செய்யப்படுகிறார். இதுதான் வந்து குற்றவாளியினுடைய மொபைலை மீட்டெடுத்திருக்காங்க. அவர் வேற எதுவும் இதே போன்ற சம்பவங்களை ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி அந்த மொபைல் ஆய்வு நடந்துகிட்டு இருக்குது. இது மட்டும்தான். வேற யாராவது இந்த மாதிரி ஈடுபட்டிருக்காங்களாங்கிறது வந்து சிசிடிவிகள் மூலமாக வந்துட்டு இருக்கு. வேற யாருக்காவது வந்து பெண்கள் தொல்லைக்குள்ளாக இருந்தீங்கன்னா புகார் கொடுங்கன்னு கேள்வி சொல்லியிருக்காங்க. அதனால் அண்ணா பல்கலைக்கழக வளாகம் வந்து காவல்துறையினுடைய கட்டுப்பாடு கிடையாது. அது வந்து தனித்த காவலர்களுடைய கட்டுப்பாடு உள்ள இடம். அதனுடைய வேந்தர் வந்து ஆளுநர், அதனுடைய துணைவேந்தர் வந்து ஆளுநர் போட்ட ஆள் தான். இப்போ குழுவில் அமைச்சிருக்காரு, துணைவேந்தரில் கண்டறிகிற குழு, அது மாதிரி கண்டறிந்து அவர் போட்டவர் தான் அந்த ஆளுநரும் அந்த வேந்தர் துணைவேந்தரும்.
அந்த
இப்படியான சூழல் தான் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து பொள்ளாச்சி விவகாரத்துக்கும் இதுக்கும் வந்து எவ்வளவோ வேறுபாடு இருக்குது. சில மணி நேரங்களில் குற்றவாளி கைது செய்யப்படுறாங்க, யாராக இருந்தாலும் சரின்னு சொல்லி கைது செய்யப்படுறாங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம், ராமேஸ்வரத்தில் ஒரு தனியார் குளிக்கும் ஒரு இடத்துல வந்து ஒரு கேமரா வைக்கிறாங்க.
ஆமா.
பெண்கள் உடைமாற்றம் இடத்துல வந்து கேமரா வைக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு ஐடி துறையை சேர்ந்த பொண்ணு. அதுக்கு வந்து செக் பண்ணி கண்டுபிடிச்சிருச்சு, இது கேமரா மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த கேமரா எங்கே போகுதுன்னு பார்த்து உடனடியாக போலீஸ் வர சொல்லி அந்த உரிமையாளரை கைது செய்ய வச்சிருச்சு. இப்போ ராமேஸ்வரத்தில் அந்த உரிமையாளர் யாருன்னா அதிமுகவை சேர்ந்தவன், அதிமுகவை சேர்ந்த ஒரு பிரமுகருடைய மகன். அப்போ வந்து இப்போ இந்த வீடியோக்கள்லாம் இவர் எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டு இருந்தார், இது என்னென்னலாம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கான விசாரணை வந்து மீண்டும் வந்து அவர் கஸ்டடி எடுத்து பண்ண போகிறாங்க. இப்போ வந்து திமுகவை இது வந்து கட்டுவதற்கும் திமுகவை குறை சொல்வதற்கும் என்ன இருக்குது? இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக நடக்கக்கூடிய மாநிலம் வந்து பாதுகாப்பான மாநிலம் வந்து தமிழ்நாடு. குறிப்பாக சென்னை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருநகரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நகரம்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். இப்படியான ஒரு சூழலில் வந்து இது இந்த பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மேற்கு வங்காளத்தில் எப்படி ஒரு டாக்டருடைய பிணம் கிடைத்தது, அதை வைத்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதை வச்சு அரசியல் பண்ணாங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். மக்களுக்கு உண்மை தெரியும், ரொம்ப தெளிவாக தெரியும். இது வந்து ரொம்ப பாதுகாப்பான அரசு. நீங்கள் குற்றப்பதிவேடுகள் பற்றி பார்த்தீங்கன்னா தேசிய சராசரியே பார்த்தீங்கன்னா 1000 இதில் வந்து 65 வழக்குகள் வந்து பதிவாகுது ஆண்டுக்கு. இந்த மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் மிக குறைவான மாநிலம்.
ம் ம்
இப்போ கேரளாவை விட மிக குறைவாக 24 வழக்குகள் தான் பதிவாகுது அப்படிங்கிறது தான் தகவல்.
ம்
இப்படியான ஒரு சூழலில் இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அறிவிப்புலாம் வெளியாகிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்லாம் போட்டுக்கிட்டு அண்ணாமலையினுடைய பதவி பறிபோக போகுதுங்க, அதை காப்பாற்றிக் கொள்ள எதையாவது பண்ணணும்னு முட்டிட்டு இருக்காரு.
ம் ம்
அதான் உண்மை. ஆனால் அவங்களுடைய தரம் தாழ்ந்த இப்போ இன்னொன்று இந்த தலைவர்களோட உங்க வருகா ஃபோட்டோ வச்சு பேசுனாங்கன்னா, பிரஜ்வால் ரேவண்ணா 400 பெண்கள், தன் தாயை விட வயது மூத்த ஒரு பெண்ணுடனான இந்த வீடியோ எடுத்து வெளியிட்டார்ல, 400 பெண்களுடன் வந்து அவனுடைய பாலியல் வீடியோக்கள் வந்து வெளியாச்சு.
ம் ம் ம்
இப்போ சிறையில் இருந்து இப்போ தான் ரிலீஸ் பண்ணாங்களா?
ம்
அவன் வந்து பிரதமர் மோடியோட நிற்கிறான்.
ம் ம்
பிரதமர் வந்து அவர் கையை பிடிச்சிருக்காரு. அப்போ வந்து அவன் வீடியோ எடுத்து யாருக்கு கொடுத்தான்? கேள்வி கேட்போமா மாட்டோமா? தொடர்ந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம். சார், முடிஞ்சு போன விஷயத்துக்காக ஜெயக்குமார் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நாளைக்கு போராட்டத்தை பண்ண போறேன் அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, ஜெயக்குமார் ஏற்கனவே போராட்டம்லாம் பண்ணி வேற கைது வேற ஆகியிருக்காரு. ஜெயக்குமாருடைய விவகாரத்தை பற்றி நம்ம வந்து ஜெயக்குமார் முதல்ல வந்து வெக்கப்படாமல் இந்த போராட்டத்துக்கு வந்ததே பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
அவரை வச்ச ஒரு காலத்துல மீம்ஸ் பயங்கரமா பறந்தது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு.
ஆமாங்க, வெளிப்படையாக வந்த விஷயம் தானே அது. அவர் மறுத்தாரா, எதுவும் மறுத்தாங்களா?
ம்
சிந்து சமவெளியை பற்றி நாம் பேச வேண்டுமா இல்லை என்னன்னு தெரியல. எந்த விதமான கூச்ச நாச்சமே இல்லாமல் 10 பெண்களுடன் போய் வந்து அவர் போய் நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இது வந்து அவருக்கே வெக்கமா இல்லையா?
ம்
ஒரு அரசியல்வாதியாக அவர் ஓகே, ஆனால் ஒரு ஒரு இது போன்ற விவகாரங்கள்லையாவது கொஞ்சம் நாசுக்காக ஒதுங்கி நிற்கணுமா இல்லையா?
ம்
நாளைக்கு இதை கொல்லுன்னு சிரிப்பான்னு அவர் தெரிய வேணாமா?
ம்
இதில் அதிமுக வேற போராட்டம் அறிவிச்சிருக்காங்க நாளைக்கு.
ம் ம்
பொள்ளாச்சி விவகாரத்தினுடைய அந்த வீச்சமே இன்னும் அடங்காமல் இருக்குது. இன்று வரைக்கும் வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அந்த முக்கிய குற்றவாளி திருமணத்தை நடத்தி வைத்ததே பொள்ளாச்சி ஜெயராமன் தான் தலைமையேற்று.
ம் ம் ம்.
இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்துக்கிட்டு போராட்டம் பண்ணுறாங்கன்னா கைது செஞ்சு ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு எதற்கு போராட்டம்?
போட்டேன்.
நீங்கள் வந்து இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்குது, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் நடக்குது, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் நடக்குது, பெண்கள் தெருவில் நடமாட முடியல, இப்படி ஏதாவது ஒரு நிலைமை இருக்குதா? ஏதாவது ஒரு டேட்டா இருக்குதா?
ம் ம்
ஏதாவது சம்பவங்களை சொல்லுங்கள். ராமேஸ்வரத்தில் கைதானவன் யாருன்னு பார்த்தா அதிமுக காரன். அவனை கட்சியை விட்டு இன்னைக்கு வரைக்கும் நீக்கிறீங்க.
ம்
மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து 15 வயசு பொண்ணுக்கு பைக் வாங்கி தரேன்னு சொல்லி மதுரையில் ஒருத்தர் KKM சான்னு சொல்லி ஒரு பாஜகவினுடைய சிறுபான்மை அணி துணை செயலாளர் வந்து ஒரு 15 வயசு பொண்ணை வந்து பாலியல் தொல்லை கொடுத்து போக்சோ கேஸில் உள்ளே போயிருக்கான். அவன் அண்ணாமலையோட நிற்கிற ஃபோட்டோ வந்துருக்குது.
ம் ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் இந்தியாவில் நீங்கள் எந்த ஒரு கட்சியை எடுத்துக்கோங்க, பாலியல் தொல்லை கொடுத்த கட்சி அதிகமாக பாலியல் வழக்கு ஜெயிலில் இருக்கக்கூடிய ஆட்கள் எந்த கட்சியை சேர்ந்திருக்காங்கன்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் தான்.
பாஜக.
பில்கிஸ் பானு வழக்கில் வந்து பில்கிஸ் பானுவினுடைய குழந்தையை செவுத்தில் அடித்து கொலை செய்து விட்டு கர்ப்பமாக இருந்த அந்த பில்கிஸ் பானுவை வந்து 11 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தவர்களை மாலை போட்டு வரவேற்று எல்லாரும் வந்து எல்லா பொது மேடைகளையும் ஏற்றி முன்னாடி வச்சுங்க.
ம் ம் ம். ஓகே ஓகே. ம்
சுப்ரீம் கோர்ட் வேதனையோட வந்து அதை வந்து தலையிட்டுச்சு. இவங்கெல்லாம் வந்து பெண்கள் பாதுகாப்பை பற்றியும் பெண்களுக்கான இதை பற்றியும் பேசுகிறாங்களா? இது தமிழ்நாடு.
ம் ம் ம்
அதாவது திராவிட இயக்கம் என்ன செஞ்சதுன்னா முதல்ல இந்த தேவதாசி முறையை ஒழித்தது.
ம் ம்
அதிலிருந்து தொடங்கி எல்லாவற்றுக்கும் பெண்களுக்கு ஆதரவாகவே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது இது போன்ற அறிவிப்புகள்லாம் வந்து அது குறிப்பாக அதிமுகலாம் வந்து அடிப்படை தகுதியே கிடையாது.
ம் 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 சார், இதுக்கு உதாரணமா இன்னொன்னு சார், கர்நாடகால வந்து ஜெயிலிருந்து ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு ஒரு பாஜக எம்எல்ஏ. அவர் வந்து எதுக்கு ஜெயில் போயிருக்காருன்னா இதே தான், பாலியல் குற்றச்சாட்டுக்காக தான் வந்து அவர் போயிருக்காரு. வெளியில வந்த உடனே பொதுமக்களே அவர் மேல பாத்தீங்கன்னா முட்டை வீச்சு வந்து நடந்தது. ஸோ இங்க தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு தெளிவோட இருக்காங்களோ அதை பார்த்து மற்ற பிற மாநிலங்களுக்குமே அந்த தெளிவு வந்திருக்கு அப்படின்னு தான் தோணுது.
முனிரத்னா அவர் பேர்.
ம்
அதான் அவர் பாலியல் ஒரு குற்றச்சாட்டுக்கு அடிப்படையில் ஒரு ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம அவருக்கு வெளியில் வராரு. வெளியில் வந்தோடனே என்ன அவருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அந்த பகுதி மக்கள் வந்து மரியாதை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ம்
இதே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு உன்னாவு சம்பவம் உங்களுக்கு தெரியும், நம்மளே பேசியிருக்கோம். அந்த ஒரு எம்எல்ஏட்ட போய் வேலை கேட்க போகிறாங்க, அப்பனும் பொண்ணும் போகிறாங்க.
ஆமா ஆமா.
அந்த பெண்ணை வந்து அந்த எம்எல்ஏ பாலியல் தொந்தரவு பண்ணுறாரு, பாலியல் வன்கொடுமை செய்கிறார். அதை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் அப்பா வந்து அழுதுட்டு இருக்காரு. அப்பாவை கூட்டிகிட்டு அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகுது. எம்எல்ஏ மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சே அவங்க அப்பாவை அடித்து கொலை பண்ணுறாங்க. அதையும் சம்பவங்கள் வெளியே ஊடகங்கள் மூலமாக வெளியே வருது. வெளியே வந்ததுக்கு பிறகு வந்து அந்த வழக்கு வேறொரு பகுதிக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த வழக்கு சம்பந்தமாக அந்த பெண்ணு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது விபத்து ஏற்படுகிறது. அந்த பொண்ணுக்கு துணையாக இருந்த மாமா, தாய் மாமா இறந்து போயிடுறாங்க. பெண்ணோட தாய் இறந்து போயிடுறாங்க. இவ்வளவுக்கும் பிறகு வந்து அதை வந்து அந்த பெண் வந்து உறுதியாக நின்று அந்த தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையில் இப்போ அவர் உள்ளே இருக்கார். இதுவும் வந்து பாஜகவினுடைய ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்குது.
ம் நடக்கு.
இவர்களுடைய ஹிஸ்டரி எடுத்தோம்னா ஹத்ராஸாக இருக்கட்டும், இதில் டெல்லியில் இதில் காஷ்மீரில் நடந்த காஷ்மீர் சிறுமி, அது எவ்வளோ கொடூரமான விஷயம்.
ம் ம் ம்
9 வயது சிறுமியை வந்து 20 நாட்கள் தூக்க மாத்திரையை கொடுத்து ஒரு பாலியல் தொல்லை செய்து குதிரை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி அதற்கு ஆதரவாக எம்எல்ஏக்கள் மந்திரிகள்லாம் வந்து ஊர்வலம் போனாங்க, குற்றவாளிகளை கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லி.
ம்
ஒரு பெண் எஸ்பி அங்கே டியூட்டியில் இருந்தனால அந்த ஒரு வழக்கறிஞர், ஒரு பெண் வழக்கறிஞர், இவங்க 2 பேருக்கு இந்த செய்தி தெரிஞ்சனால குற்றவாளிகளை கைது பண்ணாங்க. இல்லாவிட்டால் அன்னைக்கு நடந்திருக்க குற்றவாளிகளை தப்பிச்சு போயிருப்பாங்க, அந்த பொண்ணுக்கு நியாயமே கிடைச்சிருக்காது. கத்வா சிறுமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்வா சிறுமியினுடைய சம்பவத்தில் வந்து ஒட்டுமொத்த மாநில காஷ்மீர் மாநில பாஜகவை சேர்ந்தவர்கள் ஊர்வலம் போகிறாங்க. அதுவும் மந்திரி, எம்எல்ஏ இவங்க தலைமையில் வந்து இப்போ ஒரு பெண்ணை, ஒரு குழந்தைய, பெண்ணு கூட கிடையாது, ஒரு குழந்தைய வந்து ஒரு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கிய ஒரு கொலைகாரர்களுக்கு ஆதரவாக ஊர்வலம் போனவங்க இவங்க.
ம்.
இவங்களுடைய வரலாறு, இவங்களுடைய லட்சணம், இவங்க வந்து கட்சியில் வந்து இவங்களுடைய இதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து பெண்ணுக்கு ஆதரவாக ஒரு ரோட்டில் வந்து பேசுகிறேங்கிறது பெரிய மானக்கேடான விஷயம்.
இதே பாஜகவுடைய இன்னொரு முகம் என்னன்னா, இந்த எலக்ட்ரோலல் பாண்டை வச்சு எந்த அளவுக்கு அவங்க கேம் பிளே பண்ணாங்க அப்படின்றத போன தேர்தல் முன்னாடி தான் நம்ம எல்லாருக்குமே அது வந்து ஒரு அப்பட்டமா வெளியே வந்து தெரிய வந்துச்சு.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே வந்து அவங்களுடைய இணையதளத்தில் ஒரு இன்ஃபர்மேஷனை வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்தல் பத்திரங்கள்ன்றது தனி, அது இல்லாமல் அதிகமான நன்கொடை வந்து பாஜகவுக்கு தான் வந்திருக்கு. அது போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது 212% அதிகம். அதாவது 2200 சில்லற கோடி வந்து அவங்களுக்கு இந்த முறை கூடுதலாக வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க.
இதுதாங்க ஒரிஜினலாக கட்சிக்காரங்க கொடுத்த நன்கொடையாக இருக்கும். இந்தியா முழுக்க வந்து கட்சிக்காரங்க கொடுக்குற நன்கொடைங்கிறது இந்த 2000 சில்லற கோடியாக இருக்கும். தேர்தல் பத்திரங்கிறது ரெய்டு மூலமாக வர்றது, நீங்கள் மிரட்டி வாங்குறது.
மிரட்டி வாங்க. ஓகே.
நீ கரெக்டாக அதுதான் நம்ம நிறைய உதாரணங்களை நம்மளோட நிகழ்ச்சியில் எடுத்து போட்டோமே. ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் மீது ரெய்டு போகுது, அமலாக்கத்துறையோ அல்லது சிபிஐயோ அல்லது வருமான வரித்துறையோ, இந்த முப்பரும் இந்த இவர்கள் தான் இந்த அணி தான் இருக்காங்க. இந்த மும்மூர்த்திகள் யாராவது ஒருத்தர் ரெய்டு போவாங்க. ரெய்டு போனோடனே அடுத்த சில நாட்களில் வந்து அமைதியாக இருப்பாங்க. அந்த நிறுவனம் போய் நேரடியாக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போய் மும்பையில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ கிளையில் போய் இப்போ எலக்ட்ரல் பாண்டு வாங்கி பாஜக கொடுத்துருவாங்க.
தேர்தல் பத்திரம் எஸ்பிஐல.
அதுக்கு பாஜகவுக்கு 100 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, 50 கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னா காங்கிரஸுக்கும் வந்து வெறும் ஒரு 5 லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு நான் எல்லாத்துக்கும் தான் கொடுத்தேங்கிற மாதிரி கணக்கு சொல்லிட்டு வந்துடுவான். அந்த வழக்கு அப்படியே கைவிடப்படும், அதில் ரெய்டு கைவிடப்பட்டுரும், அந்த பஞ்சநாமா வந்து ரத்து செய்யப்பட்டுரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் வந்து இவங்களுடைய ஸ்டைலு. அந்த ஸ்டைலில் இல்லாமல் வந்து காசு வந்திருக்குன்னா இது வந்து பாஜக காரங்களுடைய மற்றவர்கள் ரோட்டில் இல்லாதப்பட்டவர்களுடைய பணத்தை வந்து மிரட்டி வாங்கின காசாக தான் இருக்கும் இது.
இந்த மாதிரி ஒரு மிரட்டல் ரைடை வச்சுதான் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலை வந்து எப்படி கைது பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அவர் வந்து விடுதலையாகி வெளியில வந்த பிறகு நான் வந்து முதலமைச்சர் இருக்க விரும்பலன்ட்டு அதிஷி வந்து முதலமைச்சர் ஆனாங்க. இப்போ அவங்க மேலேயும் ஒரு பொய் கேஸ்ல வந்து கூடிய விரைவில் கைது பண்ண இருக்க போறாங்கன்ற மாதிரி தகவல் ஒன்று வந்திருக்கு அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்காரு சார். இது எந்த அளவுக்கு சரியானதா இருக்கும்?
தொடர்ந்து இடியை வைத்துக்கொண்டு வந்து வழக்கு போட்டு எதிர்கட்சிகளை மிரட்டுவது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு கட்சி ஒரு காலத்தில் செஞ்சது இந்தியாவில். அந்த கட்சிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதனால தான் வந்து இன்றைக்கி ராகுல் காந்தி இவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஏன்னா ராகுல் காந்தி இந்தியாவின் கிழக்கும் மேற்குமாக வடக்கும் தெற்குமாக இந்தியாவில் பூரா நடந்து பார்த்து இந்தியாவை புரிந்து கொண்டு இப்போ ஒரு அரசியலை வந்து பேசிக்கிட்டு இருக்கார் இல்லையா? இப்படியான ஒரு சூழலுக்கு அவர் வருவதற்கான காரணமே அவர்களுடைய முன்னோர்கள் வந்து இப்போ செய்த ஆட்சியிலுடைய இதுதான். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உடனடியாக வந்து அந்த அரசுகளை வந்து கலைத்து விடுவது இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாஜக புதிய முறையாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ரெய்டு விட்டு அதன் மூலமாக கட்சிகளை உடைத்து விலைக்கு வாங்கி எம்எல்ஏக்களை குதிரை பேரம் பேசி இந்த பக்கம் கூட்டு வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து இந்தியாவினுடைய ஒரு 18 மாநிலங்கள் 19 மாநிலங்களை கைப்பற்றி விட்டால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை மாற்றக்கூடிய சக்தி வந்து விடுவதற்காக பண்ணிட்டு இருக்காங்க.
மாற்று.
குறிப்பாக டெல்லியில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போதுக்கான காரணம் என்னென்னா, டெல்லியில் வந்து பெண்களுக்கான அந்த தொகை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா, இப்போ மகளிர் ஒரு உரிமை திட்டம் இருக்கு இல்லையா, இதே போன்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு இந்த திராவிட மாடல் தான் இந்தியா முழுக்க போயிடுச்சு.
ம் ம்
இந்த திட்டத்தின் அடிப்படையை வந்து கொண்டு போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, நேற்றைக்கு வந்து அதிசி ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஆரம்பிச்சு வச்சு, ஏன்னா இதை தான் வந்து மகாராஷ்டிராவில் பண்ணிட்டாங்க. மகாராஷ்டிராவில் வந்து அவங்க என்ன முன்கூட்டி முன்தேதியிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
ஜூலைலேருந்தே போட்டு கொடுத்து தான் வந்து வெற்றி பெற்றார்கள்.
ம்
அதை வந்து புரிந்து கொண்டனால ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து நேற்றைக்கு நேற்று முன்தினமும் வந்து அந்த திட்டத்தை தொடங்கிட்டாங்க.
ம் ம்
திட்டத்தை தொடங்கவும் வந்து பாஜகவுக்கு பதட்டம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த திட்டம் வந்து வெற்றிகரமாக வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா இதன் மூலமாக வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்துடும்.
ம்
குறிப்பாக டெல்லியினுடைய அந்த இதை வந்து கைப்பற்றுவது என்பது அவருடைய மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்குது.
ம் ம் ம்
இப்படியான சூழலில் இந்த இருக்கக்கூடிய அடுத்து வந்திருக்கக்கூடிய இந்த முதல்வரையும் பிடிச்சி உள்ளே போட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிரட்டல் அரசியலாக தான் நமக்கு தெரியுது.
அப்படிதான். ம் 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 ம்
இதை செய்தால் அவர்களுக்கு எதிராக தான் முடியும். இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா வந்து வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருக்குது.
ம்
பாஜகவினுடைய தொண்டர்கள் போய் வீடு வீடாக போய் காசு கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க.
ம் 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 ஆமா.
இப்போ அதில் வந்து மீடியாவில் மாட்டி செய்தியெல்லாம் வந்திருக்குது.
ம் ம் ம்
ஸோ இப்போ வந்து பாஜக வந்து பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வந்து மகாராஷ்டிராவில் பண்ண வேலையை இங்கே வந்து நம்ம பண்ண முடியலையே, அதுக்கு முன்பாக ஆட்சி பொறுப்பு கையில் வைத்திருக்கக்கூடிய கட்சியான ஆம் ஆத்மி வந்து இந்த வேலையை செஞ்சுட்டாங்களே அப்படிங்கும்போது இந்த மிரட்டல் துணியிலையும் அது வந்து அடுத்து இறங்குறாங்க.
ம் ம்.
இந்த பயம் என்பது பாஜகவுக்கான ஒரு தோல்வியை தான் காட்டுதுன்னு வச்சுக்கோங்க.
சார், பொதுவாக இந்த ஐடி நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்கள பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்தோ திருச்சியிலேருந்தோ வேலை சில டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து சென்னைக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பட் ஒரு நல்ல விஷயத்தை வந்து முதலமைச்சர் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து திருச்சிலையும் மதுரையிலுமே டைட்டில் பார்க் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய பரப்பளவில் வந்து இடத்தெல்லாம் சூஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதுக்கான அடுத்தடுத்த வேலைகளுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி சில வார்த்தைகள் பேசி நிகழ்ச்சியை வந்து நிறைவு பண்ணலாம் சார்.
இல்லை, குறிப்பாக வந்து மதுரையில் ஒரு 5000 பேர் உட்காந்து வேலை செய்கிற மாதிரியான ஒரு டைடல் பார்க்கு, திருச்சியிலையும் அதே மாதிரி ஒரு 419 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு டைடல் பார்க் பண்ணுறாங்க.
ம் ம்
டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு திருச்சிக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு அந்த பகுதியில் ஒரு இதை உருவாக்குவது.
ம்
அதே மாதிரி மதுரையில் இருக்கும்போது மதுரையிலேருந்துனா திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், தேனியாக இருக்கட்டும், கம்பமாக இருக்கட்டும், இந்த பக்கம் திண்டுக்கல், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு ஒரு ஹப்பாக வந்து மாறும். நாம் வந்து சென்னையை மட்டுமே வந்து ஒரு ஹப்பாக உருவாக்காமல் இப்படி மாநிலம் முழுக்க ஒரு பரவலாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த கட்டமைப்பு இந்தியாவில் வேறு யார்ட்டையும் கிடையாது.
ம்
நம்ம வந்து ஹைதராபாத்தோடவும் பெங்களூரோடவும் மோதிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஓசூருக்கு வந்து நம்ம வந்து விமான நிலையம் கேட்டால் தரமாட்டேங்கிறான். ஏன்னா ஓசூர் வந்து வளர்ந்துரும்.
ம்
ஏன்னா ஓசூர் வந்து பக்கத்தில் பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஓசூரில் நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கு நாம் வந்து தமிழக அரசு பல்வேறு உதவிகளை செய்யுது, தொழில் முதலீடுகளை கொண்டு வாங்க, நிறுவனங்களை கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ அங்கே ஓசூர் வளருது அப்படிங்கும்போது ஒன்றிய பாஜக அரசு ஓசூர் வளரக்கூடாது என்பதற்காகவே ஓசூருக்கு விமான நிலையம் தரமாட்டோங்கிறாங்க.
ம் ம் ம்
வேணும்னா மெட்ரோவை வந்து நீட்டிக்கணும், மெட்ரோவை வந்து நீங்கள் ஓசூர் வரைக்கும் வச்சுக்கோங்க அப்படின்னா பெங்களூரில் இருந்து இங்கே ஓசூருக்கு வந்து வேலைக்கு வந்துட்டு போனாலும் அதனுடைய கணக்கு ஹெட் ஆஃபீஸ் எல்லாமே வந்து பெங்களூரில் தான் சார்ந்திருக்கும்.
ம் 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 ம்
எப்படி வந்து மகாராஷ்டிரா வந்து எந்த விதமான பெரிய முதலீடுகள் தொழில் நிறுவனங்கள் இல்லாமலே இந்தியாவில் அதிக வரி செலுத்தக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது இல்லையா?
ம் ம்
அதுக்கான காரணம் வந்து எல்லா ஹெட் ஆஃபீஸும் அங்கே இருக்கிறனால தான். மும்பை வந்து வர்த்தக தலைநகரம், இந்தியாவுடைய வர்த்தக தலைநகரம் அப்படிங்கிற காரணத்தினால ஸோ இது எல்லாம் அங்கே இருக்குது.
ம்
அதை காரணமாக தான் அவன் வந்து இதில் இருக்கான். அதே மாதிரி இப்போ என்ன, பெங்களூர்லேருந்து நம்ம ஓசூரை வளர விடாமல் செய்வதற்காக ஒன்றிய அரசே துணை நிற்கிறது. இப்படியான சூழலில் தான் நமக்கு வந்து நம்மளுடைய உள்கட்டமைப்பு, நீங்கள் பெங்களூர்லேருந்து பக்கத்தில் நீங்கள் வேறு எங்கேயும் அவங்க வந்து உள்கட்டமைப்பெல்லாம் மேம்படுத்தியோ மற்ற ஊரில் போய் கொண்டு போய் வைக்க முடியாது.
ம் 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 முடியாது.
அவங்க அதிகபட்சம் பெங்களூருக்குள்ளேயே பெங்களூரை வந்து அகலப்படுத்தி கொண்டே தான் போக முடியும். நமக்கு அப்படி கிடையாது. இப்போ நமக்கு சென்னையை விட்டால் சென்னையினுடைய அருகில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில் வந்து நம்ம கொண்டு போயிருக்கோம். அதே மாதிரி வந்து திருச்சிக்கு கொண்டு வரோம், மதுரைக்கு கொண்டு வரோம். ஏற்கனவே வந்து நாங்குநேரி ட்ரையல் பார்க் அறிவிக்கப்பட்டிருக்குது, வேலை செஞ்சுன்னு இருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க கோயம்புத்தூரில் அறிவிச்சாச்சு.
ம் ம்
இப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து பரவலாக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டுமே வந்து அதுக்கு அந்த வசதிகள் பத்தலை அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகும். ஏன்னா திருச்சியில் ஏர்போர்ட் இருக்குது, மதுரையில் ஏர்போர்ட் இருக்குது, கோயம்புத்தூரில் ஏர்போர்ட் இருக்குது.
ம் ம்
இது எல்லாமே மூன்றுமே சர்வதேச ஏர்போர்ட்டுகளாக இருக்குது. ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக வந்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநகரங்களாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் வந்து செய்யும்போது நம்ம வந்து ஒன்றிய அரசு நினைத்தாலும், ஒன்றிய அரசு நம்ம மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துது.
ம்
தமிழ்நாடு நாசமாக போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சிட்டு இருக்கு. அவர்கள் என்ன செய்தாலும் நாம் நம்முடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பதற்கான விஷயங்களை தான் வந்து இந்த திராவிட மாடல் அரசு பயணிக்குது.
ம்.
முதலமைச்சர் அதை நோக்கி தான் நம்ம வழிகாட்டி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.